நீங்க யாரு?
எக்குளத்து வேந்தர். எதற்காக வந்துள்ளேன், ஏன் வந்த, இன்றை கொண்டு என்னால் என்ன நடக்க போகுது?
எதுக்காக வந்திருக்கிறீங்க? ஏன் வந்த? இன்னைக்கு ஒரு நாள் கோர்ட்ல கேஸ் நடக்கும் சாமி.
நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
இப்பதான் சாமி ஒரு டீ வாங்கிக்கிறான். போடு சாமி. உன்னை பார்த்தா சாட்டையை பார்த்தா எனக்கு பயமாக தான் இருக்குது. போட்டுறேன் சரி. நீங்க யாரு?
ஆ ஆ
உங்க பேர் என்ன? What is your name? சுமாரா நாம கேட்க உங்க
நானும் அடிக்க கூடாது. என்ன சொன்ன? என்ன சொன்ன? அம்மாளா
படுத்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டு இருக்கிற சாட்டையில ஒன்று போடுற மாதிரி. நீங்க யாரு? என்ன பேரு?
சொல்றவா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சித்திரவடிவமுள்ள சிறந்த பாலன் வெற்றி வீர் ஜெயராஜன் நானே. வானவர் போற்றிடுமே வெற்றி விஜயராஜன் நானே. வெற்றி விஜயராஜனுக்கு, வெற்றி விஜயராஜன் நானே.
கூத்து போக ஒண்ணு வரல. நான் வீட்டுக்கு போறேன், நான் வீட்டுக்கு போறேன் போ. எனக்கு கூத்து வேணாம், எனக்கு ஒன்றும் வேணாம். செலவான பேசி கேட்டு நான் கூத்துக்கு வந்தேன், என்ன அடிக்கணும்? வந்ததுன்னு தாயத்து பண்ணு போட்டு சப்பு சப்புன்னு இப்படி அடிச்சா நான் என்ன என்ன கதி ஆகிறது?
யாருங்க?
சொல்லு மகாராஜா.
அந்த தரம் தெரியல, இந்த தரத்துக்கு போறேன் நான்.
யார் நீ?
பின்னால் மந்திரி மகாராஜா.
போ போ போ.
பின்னார் மந்திரி.
ஆ
ஆமா.
இதோ என் மந்திரியாகப்பட்டவர் எங்கேயோ காணவில்லை.
ஆ சரி.
ஊருக்கு போவா, அது காட்டுக்கு போ, ஆட போ.
மகாராஜன் அழைத்தேன் என்று அது
ஆ
அந்த பக்கம் போனால் எப்படி போட்டுக்கு போகிறது?
சீக்கிரமாக அழைத்து வா.
ஆ கூப்பிட்டாரு பாரு.
இதான பைபாஸ் இந்த பக்கம் தானே இருக்குது.
பைபாஸ் இருந்தாங்க, நாலு தாண்டி போ.
ஏய் மகாராஜா கூப்பிட்டாரு.
ஏண்டா மகாராஜா கூப்பிட்டா அப்படியா?
ஆமா.
வந்து கோமாளியும் கோமாளி கூத்தியாலும் கோயிலுக்கு சாமி கும்பிட போய்க்கிறான்னு சொல்கிறான்.
ஆ ஆ
போடா.
மகாராஜா கோமாளியம் அவங்க கூட்டியாவும் கோயிலுக்கு சாமி கும்பிட போயிட்டாங்க.
ஓய். ஆ ஆ ஏண்டா
ஆ
அவங்க கோயிலுக்கு போனாங்க.
பொண்டாட்டி கோயிலுக்கு கூட்டிட்டு போறதுக்கே நேரம் இல்லை, ஊத்தியால கூட்டு போறதுக்கு என்கிட்டே வந்து சொல்ற.
ஆ மகாராஜா அது நான்
எத்தாரா டேய்
மகாராஜா கூப்பிட்டு சொல்லி அழைத்து சீக்கிரமாக அழைத்து வா.
சரி அதி சீக்கிரமா கூப்பிட்டாரு சொன்னாரு.
வேகமாக கூப்பிட்டு வர சொன்னா அப்படியா?
ஆமா.
கோமாளியும் கோமாளி கூத்தியாலும் குமிஞ்சு சாமி கும்பிடும் போது கோவில் மதுரை சோறு விடிஞ்சு செத்து போயிட்டாங்கன்னு சொல்றா.
ஆ ஆ ஆ ஆ சரிடா.
போடா.
மகாராஜா கோமாளியம் அவங்க கூட்டியாவும் சாமி கும்பிட்டுக்கிறப்ப மதில் சோறு விழுந்து செத்து போயிட்டாங்க.
ஓய். சரி. ஆ ஆ செத்து போயிட்டாங்கல்ல?
ஆமா.
செத்து போயிட்டாங்க தானே?
ஆமா.
அந்த பாடி அங்கதானே கிடைக்கும்?
அங்கதான் இருக்குது.
செத்தவர்
அங்கதானே கிடைக்கும்.
ஆமா.
போய் எடுத்துட்டு வா, போய் எடுத்துட்டு வா போ.
ஏய் மகாராஜா பாடி கேட்டாரா?
ஓய் பாடி கேட்டாரா?
ஆமா.
உங்க அக்காளுக்கு எத்தனை இஞ்சு பாடின்னு கேட்டப்போ.
அப்படியே கேக்குறேன் பாரு. மகாராஜா சைஸ் என்ன?
ஓய். என்னது?
ஒக்க பாடி சைஸ்.
ஏண்டா நீ எத்தச்சோட்டு பையன், எங்க அக்காவோட பாடி பாடி.
ஆ
ஏய் படிக்கிறவன்
பாடி பாடி வந்து கேக்குறியா அப்படின்றான்.
ஏய் மகாராஜா அழைத்தார் என்று அவன் திண்டை பிடிச்சி தர தர இழுத்துட்டு வா.
ஓய் ஆ செண்டை பிடியா?
ஆ
சரி மகாராஜா.
நீயே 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 பிடிச்சி
சரி நானே பிடிக்கிட்டா?
நீ தானே பிடிச்சிட்டு இருக்கிற.
ஓய் மகாராஜா என்ன சொன்னீங்க?
ஓய். ஏய் கூட்டிட்டு வந்துட்டியா?
ஆ கூட்டுன்ட்டான்.
எங்க இருக்கிறான்?
பார்க்கணுமா?
ஆ நிஜமா?
நிஜமாலுமா? பாரு செண்டை பிடிச்சி கூட்டாரு சொன்னீங்களா?
என்னது? ஏண்டா கையை பிடிச்சி கையை பிடிச்சி அது சீக்கிரமா கூட்டிட்டு போ.
கையை பிடிச்சா? சரி.
நீயே கை பிடிச்சி நீயே கை பிடிச்சி
அப்படியா?
நீயே கை பிடிச்சிட்டு போற.
மகாராஜா பிடிச்சிட்டான்.
ஏண்டா எங்க இருக்கிறான்?
பாரு வாங்க.
ஏண்டா
ஏய் வரிடா ஏத்தா டே, ஏடா உங்க அம்மா தேவடி விட்டு பையனா வரிடா ஏத்தா.
சரி அதெல்லாம் போனா போகட்டும்.
ஆ போட்டோம்.
இதுக்கு மேல இருந்தீங்கன்னா தாங்க மாட்டேன்.
ஆ அப்படியா?
நான் கூப்பிட்டேன்னு சொல்லி சீக்கிரம் கூட்டிட்டு போ.
ஏய் கூட்டாரு சொன்னாரா? வாடா.
ஏய் பணமெல்லாம் அனாதி பணம்னு ஊருக்காரெல்லாம் பார்த்து எரிச்சு விட்டு எரிச்சு விட்டாங்கன்னு சொல்றா.
ஆ
போடா.
எல்லாம் இறச்சி விட்டாங்க, துண்டு துண்டா வெட்டி.
ஏய் எரிச்சு விட்டாங்க.
மகாராஜா அனாதி போனா நினைச்சாலாம் எரிச்சுட்டாங்க.
ஓய். அனாதி போனோம்னு ஏண்டா அப்படி எரிச்சாலும் அந்த சாம்பல் அங்கதான் இருக்கும், சாம்பல் அங்கதான் இருக்கும்.
ஆமா. ஆ ஆ அங்கதான் இருக்குதா? ஆமா.
போய் கூட்டிட்டு போ, போய் சாம்பல் அள்ளிட்டு போ.
ஏன் போய் மேட்டூர்ல கரைக்கிறியா?
போய் அள்ளிட்டு வாடா போடா.
சாம்பல் கேட்டாரா? டேய் ஆ
ஏறாம் பெருமாளை பேஞ்சு தண்ணி அடிச்சிட்டு போச்சுன்னு சொல்ற. போடா.
மகாராஜா, கேரளா
ஓய்
வரிடா
பெருமழை பெஞ்சு சாம்பலெல்லாம் அடிச்சுட்டு போயிருச்சு.
ஓ அடிச்சிட்டு போச்சுல்ல, அடிச்சிட்டு போச்சுல்ல.
அதனால சாம்பலே கிடைக்கல. ஆமா,
மழுக்கடா
தண்ணி அங்கே தானே இருக்கும்.
அங்கதான் இருக்குதா
ஆ போய் தண்ணி மொண்டு வைப்போம்.
தண்ணி? அது கிடை கிடைக்கிற
சொல்லு போட்டாச்சு அடிக்கிற மாதிரி.
ஆ குடிக்கிறதுக்கு தான் போய் கொண்டு வைப்போம்.
கேக்குற குடிக்கிறதுக்கா?
எதுக்கோ வந்து கேட்கறான்னு கொண்டாந்து கொடுத்துட்றேன்.
ஏய், அந்த தண்ணி கேட்டா குதியா.
ஏ தண்ணி கேட்டானா?
ஆமா.
தண்ணியெல்லாம் பூமி குடிச்சு கோர மரத்துக்கு சொல்றா போடா.
ஆ மகாராஜா, தண்ணி எல்லாம் பூமி குடிச்சு எல்லாம் வெறும் கோர கோரையா முளைச்சிக்கிச்சு.
ஓய் ஆ கோரை அங்கே தானே இருக்கும், கோரை அங்கே தானே இருக்கும்.
ஆமா, அங்கதான் இருக்குது.
போய் அந்த கோரை கொண்டு வைப்போம். போய் கொஞ்சம் கோரை கொண்டு வா.
ஏன் அது அது என்னாச்சு? ஏய், குதிரை குதிரையா?
சாமி மகாராஜா, மூத்திரம் வந்துச்சுன்னு போன சாமி.
இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்த? உன்னை கூட்டிட்டு வர சொல்லி.
ஆ சரி ரைட், அங்க பாய் விட்டு
சரி அதெல்லாம் போனா போட்டோம்.
சரி, ஆ
இதோ சித்திர வடிவம் உள்ள புத்தியில் சிறந்த பாலன் வெற்றி விஜயராஜன்.
சித்திர வடிவமில்ல சிறந்த பாலன் வெற்றி விஜயராஜன் நீங்கன்னு சொல்றீங்க.
ஆ ஆ
வெற்றி விஜயராஜனாக இருந்தாலும் உன்னை பெற்ற தாய் தந்தை யாரு?
தாய் தந்தை ஆ நான் சொல்கிறேன் வா.
அவர் எப்பேர் பெற்றவர்? ஆகட்டும்.
பத்து மாதம் தான் சுமந்து தான் சுமந்து பெற்றெடுத்த தாயும் யாரோ பேரை சொல்வேன். தோளால தொட்டில் கட்டி பெற்றெடுத்த தாயும் நேரம் பேரை சொல்வேன்.
பையன் தூதுட பாரு.
ஐயா பத்து மாதம் பத்து மாதம் தான் சுமந்து
மகாராஜா. ஆ பத்து மாதம் முன்னூறு நாள் தசைவினாளிகள் ஆ பெற்றெடுத்த தாயார் தாயார் குந்தி வந்தாரே.
பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசை வினாடிகள் என்னை அங்கத்திலே சுமந்து பெற்றெடுத்த என் தாயாரோ குந்தி மந்தாரை. இதோ தாய் ஒன்று இருந்தால் தந்தையார் ஒன்று வேணுமல்ல.
ஆ தந்தையார் வேண்டுமல்ல. ஆமா.
என் தந்தையார் பெயரோ பாண்டு மகாராஜன்.
ஆ பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி மந்தாரிக்கும் நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க?
ஆ ஆ டேய் இதோ தா தந்தாய் மட்டும்தான் ஒன்று, தாய் இரண்டு.
சரி. தாய் இரண்டு.
இந்த இரண்டு பேருக்கும் எத்தனை பேர் பிறந்தவங்கிற?
ஆ எத்தனை பேர் பிறந்தீங்க?
சரி, இதோ குந்தி மந்தாரை தாய் இரண்டு, குந்தி மந்தாரை.
ஆ ஆ தாய் இரண்டு, தந்தை ஒன்று. எத்தனை பேர் பிறந்தீங்க?
இதோ குந்தி அம்மாளுக்கு வந்து தர்மன், பீமன், விஜயன் சொல்லக்கூடிய மூன்று பேர்.
ஆ விஜயன் மூன்று பேர் பிறந்தீங்க. ஆமா.
குந்தி மந்தாரை என்று சொல்லக்கூடிய
மந்தார தேவிக்கு யார் யார் பிறந்தார்?
சகுனன், நகுலன், சகாதேவன்.
நகுல சகாதேவன் சகுமதி பிறந்தார். ஐவர் ராஜாக்கள் பிறந்திருந்தாலும் நீ என் நகரத்தை அரசாட்சி செய்து வரீங்க.
இதோ நான் ஆண்டு வரக்கூடிய நாடோ டெல்லி அஸ்தினாபுரம்.
ஆ ஆ அஸ்தினாபுரம் இன்று தினமாக உன் அண்ணன் தர்மன் அழைத்திருக்கிறார்.
ஆ ஆ இதோ தர்மனை காண வேண்டும் என்றால்
ஆ அண்ணனை காண வேண்டும் என்றால்
அரண்மனையில என் தம்பியாகப்பட்ட சகாதேவன் இருக்கின்றார்.
அரண்மனையில இருக்கிறார்.
அது சீக்கிரமாக.
நீ சென்று வாருங்கள், நான் கூட்டிட்டு வரேன். போய் தண்ணி குடிச்சு போய் போ.